அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை ஆகஸ்ட் 28, 2025. இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி மாலை 5:58 வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் சித்திரை காலை 8:45 வரை, பின்பு சுவாதி. நாமயோகம் சுப்பிரம் மதியம் 12:45 வரை, பின்பு பிராமியம். கரணம் பாலவம் மாலை 5:58 வரை, பின்பு கவுலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 8:45 வரை, பின்பு அமர்த யோகம். பாரசூலை தெற்கு பிற்பகல் 2 மணி வரை. பரிகாரம் தயிர் தைலம். சூரிய உதயம் காலை 6:04. சூரிய அஸ்தமனம் மாலை 6:24. ராகு காலம் மதியம் 1:34 முதல் 3:04 வரை. யமகண்டம் காலை 6:04 முதல் 7:34 வரை. குளிகை காலம் காலை 9:04 முதல் 10:34 வரை. சிராத்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. லக்கினம் மகம் 4, சூரியன் மகம் 4, சந்திரன் சித்திரை 4, செவ்வாய் அஸ்தம் 3, புதன் ஆயில்யம் 3, குரு புனர்பூசம் 1, சுக்கிரன் பூசம் 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி சுவாதி 2. குரு மிதனம், புதன் சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, சந்திரன் மாந்தி துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.